பிரதி அதிபர் அவர்களுக்கும் உத அதிபர் அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என் சக மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் என் செந்தமிழ் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் முன்னாடி கூற எடுத்துக்கொண்ட விடயம் தமிழ் மொழியின் சிறப்பு. காலத்தை எல்லாம் வென்றதாம் நம் தமிழ் மொழி, உலகத்தை வென்றதாம் நம் தமிழ் மொழி, எல்லா மொழிகளையும் வென்றதாம் நம் தமிழ் மொழி என்று நம் தமிழர்கள் மார்த்தட்டி கொள்கின்றோம். நம் தமிழ் மொழியை முத்தமிழ், செந்தமிழ், புந்தமிழ், கெட்டமிழ் என்றெல்லாம் சிறப்பு பெயர்கள் உண்டு. தமிழ் மொழியை போல் இனிதாவது எங்கும் காணலாமோ என்று நம் பாரதியார் தனது பாடலில் கூறுகின்றார். பாரதியாரை போல் பல புலவர்களால் தான் நம் தமிழ் மொழி மிகவும் உயர்ந்ததாக தெரிகின்றது. அவைகள்தான் ஔவையார், திருவள்ளுவர், விபுலானந்தரும் கூட. இவைகள் எழுதிய நூல் திருக்குறள், ஆத்திச்சூடி, புதிய ஆத்திச்சூடியும் கூட. நம் தமிழ் மொழி எப்போது பிறந்ததென்று தெரியுமா? 4500 ஆண்டுகளுக்கு முன் நம் தமிழ் மொழி உலகத்தில் முதல் முதலாக தோன்றியது. இப்போதெல்லாம் தமிழ் மக்களின் மொழி என்று பெருமைப்படுகின்றனர். ஏனென்றால் காரணம் நாம் தமிழ் மொழி பழைய இலக்கியங்களால் நாம் தமிழ் மொழிதான் எழுதப்பட்டுள்ளது. செம்மொழியான் நம் தமிழ் மொழியை மிகவும் பெருமைப்படுத்த வேண்டும் என கூறிக்கொண்டு என் பேச்சை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.